முத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நான் குடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் யாருமே முத்துவை நம்ப மாட்டேங்கிறாங்க. அப்போ முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா நீங்களாவது நம்புங்கப்பா, நிஜமாக நான் குடிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அண்ணாமலையும் நம்ப மாட்டேங்கிறாரு. அதை பார்த்தா முத்து ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு மீனா கிட்ட சொல்கிறாரு, பாரு மீனா, அப்பா கூட என்னை நம்ப மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கவலைப்படுறாரு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏங்க நான் உங்களை முழுசாக நம்புறேங்க, அதே மாதிரி மற்றவங்களும் நம்பணும்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் தப்பு பண்ணலே நிரூபித்தா மட்டும்தான் இவங்களை நம்புவாங்க. அங்கே பார்ட்டியில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த தலைவர் வந்து சொன்னாதான் எல்லாருமே நம்புவாங்க. நான் போய் அவரை பார்த்து பேசி கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்களும் அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துவும் சரின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறாரு. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா தலைவரை போய் பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழறாங்க. உங்களுக்கே தெரியும்ல அவர் குடிக்கலன்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த போலீஸ்காரங்க அவரோட வண்டியையும் லைசன்ஸையும் பிடுங்கி வச்சுட்டாங்க, அதனால நீங்கள் தான் எப்படியாவது அவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி மீனா கேட்கவும் அதை கேட்ட தலைவர், ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, சரி நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா முத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காரு. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட, சார் நிஜமாக நான் குடிக்கவே இல்லை சார், யாரோ வந்து தப்பாக வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, ப்ளீஸ் சார் நம்புங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு, எந்த குடிகாரன் ஆமா நான் குடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லியிருக்கான், நீ மட்டும் என்ன உண்மையாக சொல்ல போற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்துவோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்துட்டு, சார் நிஜமா அவன் குடிக்கவே இல்லை சார், இதுக்கு முன்னாடி வேணா அவன் குடிச்சிருக்கான், ஆனால் எப்போ கார் ஓட்ட ஆரம்பிச்சானோ அப்புறம் அவன் குடிக்கிறதே நிறுத்திட்டான் சார், நிஜமாலுமே அவன் குடிக்கவே இல்லை சார், யாரோ தப்பாக வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க சார், ப்ளீஸ் அவனை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சார் ப்ளீஸ் சார் அவனோட லைசன்ஸையும் வண்டியும் கொடுத்துருங்க சார், அதுதான் சார் அவனுக்கு பொழப்பே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு, இவன் வீடியோ ஊரு ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு, நீங்கள் என்னமோ அவன் குடிக்கலன்னு சொல்லி வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, வண்டியும் கிடையாது லைசன்ஸும் கிடையாது, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனாவும் தலைவரும் கரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. அப்போ அங்கே வந்து தலைவர் இன்ஸ்பெக்டர் கிட்ட, எதுக்கு ஏன் இந்த தம்பியோட வண்டியை பிடுங்கி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர், இல்லை சார் இவர் குடிச்சிட்டு வண்டியை ஓட்டிட்டு வந்தாரு அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு அந்த தலைவர் இருந்துட்டு அவர் குடிச்சிட்டு வந்தாருன்னு சொல்லி உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஆமாம் சார் இவர் பார்ல குடிச்சிட்டு வர மாதிரி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, அதை பார்த்து தாங்க சார் நான் இது பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு அந்த தலைவர் சொல்றாரு, அங்கே என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமாயா, நானும் அங்கே தான் இருந்தேன், நான் புதுசாக கார் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாத்துக்கும் பார்ட்டி கொடுத்துட்டு இருந்தேன், அப்போ இந்த தம்பியும் நான் குடிக்க சொல்லி அவ்வளோ கம்பல் பண்ணேன், ஆனால் இந்த தம்பி என்ன சொல்லிச்சு தெரியுமா, சார் நான் வண்டி ஓட்டுற சவாரிக்கு போகும்போது குடிச்சிட்டு போகக்கூடாது சார், அதனால் நான் குடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை கேட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சு, இந்த காலத்தில் இப்படியெல்லாம் பசங்க இருக்காங்களேன்னு சொல்லி நானும் இந்த பையனை பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டேன், ஆனால் நீ என்னமோ அந்த பையனை கூப்பிட்டு இப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இல்லை சார் இவரோட வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகவும் கமிஷனர் தான் சார் கூப்பிட்டு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு தலைவர் சொல்றாரு, கமிஷனர் உன்னை விசாரிக்க சொன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், இவரை கூப்பிட்டு நீ விசாரிச்சிருக்கணும், இவர் குடிச்சிருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி நீ செக் பண்ணணும், முதல்ல அவர் வாயை ஊத சொல்லி செக் பண்ணியா, இல்லை மிஷினை வச்சு நீ செக் பண்ணியா, இல்லை அந்த பார்ல என்ன நடந்ததுன்னு சொல்லி நீ நேரில் போய் விசாரிச்சியா, இது எதுவுமே பண்ணாமல் இவர் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு என் வண்டியை பிடுங்கி வச்சுட்டு லைசன்ஸ் எல்லாம் பிடுங்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, இல்லை சார் அந்த வீடியோவும் வைரலாக இருக்குது, கமிஷனரும் சொன்னார், அதனால தாங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு அந்த தலைவர் சொல்கிறாரு, ஐயோ ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு அப்படின்னா அது உண்மைன்னு அர்த்தமாயா? நான் தான் தம்பி போகும்போது இந்த பாட்டிலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுப்பான்னு சொல்லி சொன்னேன். அப்போ அதை ஓப்பன் பண்ணும்போது எவனோ ஒரு வீடியோ எடுத்துட்டு அதை எடிட் பண்ணி தப்பு தப்பாக போட்டிருக்கான். கமிஷனர் சொன்னார் அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும், நீ தம்பி கூப்பிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிச்சிருக்கணும். அங்கே பார்ட்டியில் என்ன நடந்ததுன்னு அங்கேயும் விசாரிச்சுட்டு இல்லை தம்பி பேரில் எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நீ கமிஷனருக்கு உண்மை சொல்லியிருந்தா அவர் கேட்டிருக்க போறாரு. அதை விட்டுட்டு கமிஷனர் சொன்னார் அப்படிங்கிறக்காக தப்பே செய்யாத ஒரு பையனை கூப்பிட்டு ஏன் இப்படி பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் இல்லை சார் அது வந்து வந்து அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீ முதல்ல அந்த தம்பியோட லைசன்ஸ் வண்டியெல்லாம் திருப்பி குடியா முதல்ல அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் முத்துவோட லைசன்ஸையும் வண்டியும் திருப்பி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அந்த தலைவருக்கு thanks சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து காரை நிறுத்தினதுமே முத்து மீனா கிட்ட சொல்றாரு, இங்கே பாரு மீனா, நான் எவ்வளோ தூரம் சொல்லியும் வீட்டில் யாருமே என்னை நம்பவே இல்லை. ஃப்ராடுத்தனம் பண்ணுறவங்களையெல்லாம் எல்லாருமே நம்புறாங்க. ஏன் இந்த பார்லரம்மா எவ்வளோ பொய் சொல்லுது, எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணுது, அதையெல்லாம் வீட்டில் நம்புறாங்க. அந்த மனோஜ் பையன் காசை திருடிட்டு ஓடுனா அவனையெல்லாம் கூட நம்புறாங்க. ஆனால் என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க பார்த்தியா, ஏன் அப்பா கூட என்னை நம்பல, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட மீனாவும் ரொம்பவுமே கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் முத்து சொல்றாரு, நம்மளை நம்பாத இந்த வீட்டில் நம்ம இனிமேல் இருக்க வேண்டாம் மீனா, நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க.